ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சமையல்னு பார்க்கல. இன்னைக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் அனைவருக்கும். நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க நண்பர்களே, அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லோரும் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க கிறிஸ்மஸ் பண்டிகையை.
நான் வந்து 6th 10th வரைக்கும் கிறிஸ்டின் ஸ்கூலில் தான் படித்தேன்.
நானும் தான், நான் அதே ஸ்கூல்,
அதே ஸ்கூலில் எங்கள் அம்மா, நானும் அதே ஸ்கூலு, சுகாசிங் கொண்டு போய் அதே ஸ்கூலில் ஜாயின் பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
எங்கள் பையனும் அதே ஸ்கூலு,
எல்லாரும் எங்கள் அப்பாவும் அதே ஸ்கூலு, இவன் ஃபேமிலியும் அதே ஸ்கூல் தான்.
எல்லாருமே.
ஆனால் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அப்படி ஸ்ட்ரிக்டாக அப்படியே டிசிப்ளினாக இருக்கும்.
அது நல்ல ஒழுக்கமான சூப்பரான கட்டுப்பாடாக அருமையாக இருந்ததுங்க.
இப்பயும் அப்படிதான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னாலும் சொல்ல, இப்போ அப்படித்தான் இருக்குது.
ம்
நாங்கள் போனதில்லை. ஆனால் அப்போல்லாம் ஸ்ட்ரென்த்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கெங்கேயோ இருந்து அந்த செவியூர் ஸ்கூலெல்லாம் தாண்டி கோயம்புத்தூருக்கு வருவாங்க, குன்னத்தூருக்கு பக்கத்துல இருந்தெல்லாம் வருவாங்க.
ம் அதுக்கந்தல்ல இருந்தெல்லாம் வருவாங்க. தண்ணி பந்தல் குன்னத்தூர் பக்கம், குன்னத்தூர்லேருந்து கூட வருவாங்க.
அப்புறம் இங்கே கோபியில மொடச்சூர்ல இருந்து வருவாங்க.
ஆமாம்,
அவ்வளோ ஃபேமஸாக இருந்துச்சு அந்த ஸ்கூல். இப்போவும் அப்படித்தான் இருக்குது. அது ஒரு பேர் வாங்கியிருக்கு, Saint Mary's high school.
Saint Mary's high school.
அது 6th 10th வரைக்கும் தான் இருக்குது. 11th 12th இல்லை. அதுதான் இப்போ வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இருந்தால்
அந்த ஹெச்எம் தான் என்ற பேப்பரை கொண்டு வந்து அசம்பிளியில் காமிச்சார்.
அப்போல்லாம் சூப்பராக இருக்குது ஸ்கூல், ஜாலியாக இருக்குது.
நான் அப்படி படித்து மார்க் வாங்கியிருந்தேன்.
இன்னைக்கு ஆமாம், நானெல்லாம் அப்படி வாங்கல. இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னா வெள்ளை சாப்பாடு, ஓகேவா, கொத்தவரங்காய் பொரியல். நேற்று போய் நான் சந்தையில் ரெண்டே காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரேட் ஓவரா இருந்துச்சு. வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா
பார்த்தீங்களா நண்பர்களே, பாருங்க நண்பர்களே, நீங்களே.
நான் எதுவுமே வாங்கல. ரேட்டு அதிகமாக இருந்ததுனால கத்திரிக்காயும் கொத்தவரங்காய் மட்டும் வாங்கினேன். அப்புறம் தக்காளி மட்டும் வாங்கினேன், வெங்காயம் கூட வாங்கல.
நானும் டயர்டாக படுத்துட்டு இருந்தேங்க. அப்புறம் வந்தாப்படி என்ன சந்தைக்கு போயிட்டு ஒன்னையுமே காணோம், என்ன வாங்கினீன்னா ஐயோ அங்கே வாங்கவே முடியல.
நேற்று வீடியோவே எடுக்கல. எடுத்து போட்டிருந்தா கூட ஆயிருக்கு, எடுக்கவே இல்லை.
அப்படி ஒரு எப்படி எல்லாமே வச்சுங்களாமா நண்பர்களே, சொல்கிறது பார்க்கணுங்க.
அதிக ரேட். அதனால
இப்போ நான் 500 ரூபா கொண்டு போய் எப்படி பட்ஜெட் போட்டு நான் செலவு பண்ணுறேன்னு பாருங்க நண்பர்களே.
இருந்தாலும் நான் அதிகமாக இருந்தால் ரெண்டு காயோட முடிச்சுட்டு வந்துட்டேனா. நீ இருந்தீங்கன்னா அந்த அப்பவுமே 4-5 காய் வாங்கிட்டு வருவேன்.
அப்புறம் வாரம் பூரா குழந்தைகளுக்கு சமைக்கிறதுக்கு வேணும் தான் நானும்.
இருக்குது, பருப்பு போடலாம், 2 நாள் காய் செய்யலாம். அப்புறம் மறுபடியும் சொரக்காய் நீ கொண்டு வந்த நேற்று.
நீங்கெல்லாம் சிறுசாக இருக்கையில் வாரம் ஃபுல்லாக காய் ரசம் காய் ரசம்.
நீங்க கேட்டுக்கிறீங்க என்னங்க சிஸ்டர் தினமே ரசம் வைப்பீங்களா அப்படின்னு. இங்க ரசம் வச்சாதான் வந்து எங்களுக்கு பிடிக்கும், அப்படி பழகிடுச்சு. நீங்களாம் எப்படின்னா சாம்பார் பொரியல் மட்டும் செஞ்சு சாப்பிட்டுக்குவீங்க. எங்களுக்கு வந்து பொரியல் இல்லைனாலும் பரவாயில்ல, சாம்பார் ரசம் இருக்கணும், இல்லைன்னா பொரியல் ரசம் இருக்கணும். அப்படி ரசம் இருந்தால் தான் எங்க ஊர் சைடு அப்படி வழக்கமாகிடுச்சு. எங்க ஊர் சைட்லயும் சாம்பார் பொரியல் ரசம் மூணுமே செய்யறவங்களும் இருக்கிறாங்க. அது கொஞ்சம் பெரிய ஃபேமிலியா இருந்தா தீரும். எங்களுக்கெல்லாம் தீர்றதில்ல. அது ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, அங்க சாப்பிட்டு எங்க அம்மா அங்கேயே சாப்பிட்டுக்கிறது, அவங்க சக்தி வேலைக்கு போயிட்டு நான் மட்டும்தான் இருப்பேன். அதனால வேஸ்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு அப்படி செய்யறது.
நானும் இப்போ எங்கே சாப்பிட்றேன், நான் ஒரே வேளை சாப்பாடு தான். இப்போல்லாம் மதியானம் சாப்பிட்றதே இல்லை ஸ்கூலில்.
எனக்கு கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் சின்ன வயசில் பிடிச்சதுங்க நண்பர்களே. இப்போ கொஞ்சம் அது ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு வரேங்க.
சூப்பரா இருக்குது, சூப்பர் டேஸ்டா இருக்குது. அப்புறம் இதுல வந்து ரசம் இருக்குது.
கொத்தவரங்காயே பிடிக்காது.
இதுதான் வந்து இன்னைக்கு எங்க வீட்டு சமையல்.
ஆமாங்க நண்பர்களே.
காய் ரசம் இந்த சமையல். நேற்று நிறைய வந்து கார்ஸு ஃபோட்டோ நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்லேயும் போய் நேற்று பார்த்துட்டு வந்தோம், இன்றைக்கும் போய் பார்க்கணும். எது அமைதோ அதை எடுத்துக்க வேண்டியதுதான். கடவுள் கையில தான் இருக்குது இப்போ வாங்குறது வாங்காதெல்லாம். நேற்று கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் வரோம்.
ஏன்னா இந்த குழந்தைகளெல்லாம் வச்சுட்டுங்க 4 பேர்த்தையும் உட்கார வச்சுட்டுங்க இப்போல்லாம் வண்டியில் போகவே முடியறது இல்லைங்க நண்பர்களே.
ஆமாம், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி அம்மா சொன்னாங்க, ஒரு சீட்டாட்ட இறக்கி விட்டுட்டு அப்புறம் கார் எடுங்க, ஏன்னா கார் வெயில்ல மழையெல்லாம் நனையக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ம்.
அப்படி வெளியில தான் போடலான்ட்டு இருக்கிறோம். செட்டு
கண்டிப்பாக போடலாங்க, போட்டுறோங்க. ஒரு 2 கம்பி நிறுத்தி கண்டிப்பாக அது போடலாம் பாப்பா, போட்டுடலாம்.
மாதிரி நாங்கள் போட்டுடலான்ட்டு தான் இருக்கிறோம் வெளியில.
செட்டு மாதிரி போட்டுடலாம்.
ஏன்னா ஆடும் கட்டலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நல்லது எல்லாமே பண்ணிக்கலாம்.
அதனால போடுவோம், கூடிய சீக்கிரம் போட்டுருவோம். ரொம்ப நன்றிங்கம்மா நீங்கள் சொன்னதுக்கு, ஐடியா கொடுத்தீங்க.
எல்லாமே கரெக்டாக நல்லதாக சொல்கிறீங்க. உண்மையாலுமே உங்களை மாதிரி ஒரு நண்பர் எங்களுக்கு கிடச்சது நாங்கள் என்ன பண்ண பாக்கியம்னு சொல்லணும்.
அப்புறம் நிறைய பேர் வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து எடுக்காதீங்கக்கா, புதுசாகவே எடுத்துக்கோங்க, ஒரு 2 லட்சம் போனாலும் பரவாயில்ல, ஏன்னா செகண்ட் ஹேண்டில் எடுத்து நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம், நிறைய செலவு வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் வந்து ஷோரூமில் போய் எடுக்காமல், கன்சல்டிங்கில் போய் எடுக்காமல், இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள லோக்கலில் வீட்டு யூஸுக்கு வச்சுருப்பாங்களா அவங்கக்கிட்ட வாங்கினா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதனால தான் வீடியோவே போட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி. பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் போய் இப்போ பார்த்துருக்குறேன். ஒன்று மட்டும் கொஞ்சம் ஓகேவா இருக்குது, பார்க்கலாம். கொஞ்சம் அமௌண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். 2 நாள் கழிச்சு வாங்க. கோவில் திருவிழாவில்
அது 3.5 லட்சமாக நாளை சொன்னாங்கன்னு சொன்னீங்களா?
அதெல்லாம் கேன்சல் பண்ணியாச்சு பொலிரோ. கோவில் திருவிழாங்கிறனால அது அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க பிஸியாக இருக்கிறாங்க, அதனால அப்புறம் பார்த்துட்டு
அப்புறம் இன்னொரு 4 நாளைக்கு கோயில் விட்டு வெளியில் வரவே முடியாதுங்க.
அப்புறம் இன்னைக்கு சிறுவலூர் சைடு சொல்லியிருக்கிறாங்க, போய் பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஏன்னா எங்களுடைய தெய்வம் பச்சைநாயகி கோயிலை விட்டு அவர் வெளியே வரவே முடியாது.
ஓகேங்களா? அனைவருமே பச்சைநாயகம்மன் கோவில் திருவிழாக்கு வாங்க. நாளைக்கு குண்டம் கொளப்பலூர்ல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்க, தெரியாதவங்க வந்துருங்க.
அம்மா அம்மா பச்சைநாயகி அம்மா வாங்க நண்பர்களே வாங்க. அந்த சாமின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். எங்கள் எல்லாருக்குமே எல்லா மக்களுக்குமே அந்த சாமினா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் குழந்தைங்க கூட நான் காலையில் நேரமாக போய் கும்பிட்டுருக்கும்போது ஸ்கூல் குழந்தைங்க கூட வந்து வந்து கோயில் சுற்றி சுற்றி ஓடியாருவாங்க, கும்பிட்டு தான் போய் பஸ் ஏறுவாங்க. அந்த தாய் வந்து அப்படி அரவணைச்சி அருள் புரிஞ்சு எல்லாருக்கும் நல்லதே நடத்தி கொடுப்பாங்க. நீங்கள் வேண்டிக்குங்க, வாங்க குண்டத்துக்கு வாங்க.
இவ்வளோ உரை நீ பேசுவீன்னு நான் எதிர்பார்க்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அந்த சாமியை பற்றி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுங்க எனக்கு பேசினாவே. சரிங்க நண்பர்களே, சாப்பிட்லாங்க நண்பர்களே. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். காலை வணக்கம்.